மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.
கொங்கு மண்டலத்திலே நீங்கள் எல்லாம் செல்லும் பொழுது காடுகளிலே யாராவது கோவணம் கட்டிக்கொண்டு விவசாயம் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது கொங்கு வேளாளனாக இருப்பார். இன்றைக்கு கூட கோமணம் கட்டிக்கொண்டு விவசாயம் செய்கின்றார். பத்து சதவீதம் கொங்கு வேளாளர் கவுண்டர்களிலே முன்னேறி இருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் கூட கிடையாது, நிறைய இடத்துல வாய்க்கால் கிடையாது, கிணத்து பாசனம் தான். அப்படி இருக்கின்ற கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்திற்கு ஒரு பத்து சதவீதம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இந்த நேரத்திலே நான் வைத்துக் கொள்ளுகிறேன். பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு நாற்பது கோடி ரூபாயில தீவிர சிகிச்சை மையம் வரவேற்கின்றேன். கண்டிப்பா தேவை. அங்கதான் கேன்சரே அதிகமா இருக்கு. அங்க வந்து இது வந்து கண்டிப்பா தேவை. அதே சமயத்தில் இன்றைக்கு கோயம்புத்தூர்ல இ எஸ் ஐ மருத்துவமனை இருக்கிறது. அந்த காலத்தில் கோயம்புத்தூர் மாநகரம் முழுவதுமே பஞ்சாலைகளாக இருந்தது. அன்றைக்கு தொழிலாளர்கள் அதை பயன்படுத்தினார்கள். ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர்ல மாநகரத்தினுடைய நடுவுல அது இருக்கு, சிங்காநல்லூர்ல இருக்கு. எல்லோருமே இன்றைக்கு அரசு மருத்துவமனை, பொது மருத்துவமனை நோக்கி செல்லுகிறார்கள். அங்க இடமே இல்லை, அவ்வளவு கூட்டமா இருக்கு. ஆனா இருபத்தஞ்சு ஏக்கர்ல இது ஐலா இருக்கு. அப்ப அந்த இ எஸ் ஐ மருத்துவமனையை எல்லோரும் பயன்படுத்துகிற வகையிலே அனைத்து வசதிகளோடு நீங்கள் செய்து கொடுத்தால் கோவை மாநகருக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு ஆட்டோக்களிலேயே லைப்ரரி வந்துவிட்ட காலம், ஆட்டோக்களிலேயே நூலகம் வந்துவிட்டது. அரசு மருத்துவமனைகளிலே காத்திருக்கிற நோயாளிகளும் நோயாளிகளோடு வந்தவர்களும் பயன் பெறுகிற வகையிலே அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் குறைந்தபட்ச மாவட்ட அரசு மருத்துவமனைகளாவது நூலகத்தை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி நூலகமும் புத்தகமும் அங்கு இருந்தால் கண்டிப்பாக நோயாளிகளும் நோயாளிகளோடு வந்தவர்களும் பயன்படுத்திக் கொள்வார்கள். பிளக் அண்ட் பிளே பார்த்தேன். பிளக் அண்ட் பிளே இன்னைக்கு தேவையான ஒண்ணு. கோயம்புத்தூர் குறிச்சியிலே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு அங்கே பிளக் அண்ட் பிளேல ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டுறதா சொல்லியிருக்கீங்க, வரவேற்கின்றேன். கோவை விளாங்குறிச்சியிலே ஆயிரத்தி நூறு கோடி செலவிலே தகவல் தொழில்நுட்ப பூங்கா அறிவித்திருக்கின்றீர்கள், அதையும் நான் வரவேற்கின்றேன். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம், தொழிலிலே பின்தங்கிய மாவட்டமாக அறிவித்து அங்கு தொழிலை ஆரம்பிப்பவர்களுக்கு ஏதாவது சலுகைகளை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் தருமபுரி கிருஷ்ணகிரியை நாம் முன்னேற்ற முடியும். அதே போல தொழில் வளர வேண்டும் என்று சொன்னால் கோவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். அதே போல கரூர், நாமக்கல், ராசிபுரம், வெள்ளகோயில், காங்கேயம், இப்படி எதை எடுத்து அரவக்குறிச்சி எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாம் தொழில் நகரங்கள். அப்ப கரூருக்கும் நாமக்கலுக்கும் இடையே கண்டிப்பாக ஒரு விமான நிலையம் ஒரு விமான நிலையம் தேவைப்படுகிறது.
நன்றி சொல்லி முடிச்சிருவோம்.
அதை
ஒரு நிமிஷம் இருக்கு.
தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் என்பது ஒரு தொலைநோக்கு பார்வை, அதை நான் வரவேற்கின்றேன். பல்வேறு நீர் மேலாண்மை திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, வரவேற்கின்றேன். பாண்டியாறு பொன்னம்பலாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். திருமணி முத்தாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே சென்னக்கல் நீர்ப்பாசன திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நீரேற்று பாசனம் ஒரு முன்னூறு விவசாயிகள் ஒன்றாக சேர்ந்து தண்ணீர் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் அவர்கள் அந்த பகுதியிலே நிலத்தடி நீரை மேம்படுத்துகிறார்கள், அதை பரிசீலிக்க வேண்டும். அதே மாதிரி திருச்செங்கோட்டுக்கு புறவழி சாலை, தோக்கவாடியிலிருந்து பால்மடை வரை, பள்ளிப்பாளையம் சாலை சங்கேரி சாலை வரை ஒரு புதிய புறவழி சாலையை கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி அகழ்வாராய்ச்சியிலே நாட்டிலேயே அதிக முதலீடு செய்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு என்பதை குறிப்பிட்டிருக்கிறீர்கள், வரவேற்கின்றேன். ஏன்னா நம்முடைய அடையாளம் நமக்கு முக்கியம். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு அடையாளம் ரொம்ப முக்கியம். தமிழர்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லி தனியான பயிற்சி வகுப்புகள் உண்டு உறைவிடம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வரவேற்கின்றேன். அதே போல அகழ்வாராய்ச்சியிலே ஈரோடு மாவட்டம் கொடுமணலிலும் திருப்பூர் மாவட்டம் குமரிக்கல்லிலும் அகழ்வாராய்ச்சிகள் தொடங்கப்பட வேண்டும். அதே போல நாமக்கல்லிலே கேலோ இந்தியா திட்டத்தின் மூலமாக ஒரு செயற்கை ஓடுதள பாதை அமைத்துக் கொடுக்க வேண்டும். டாஸ்மாக்கில் காலி பாட்டில்கள், நான் தான் இந்த சட்டமன்றத்தில் பேசினேன். என்னை பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் கூட ஒரு எள்ளி நகையாடினார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு பூரா செயல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுல ஒரே ஒரு பிரச்சனை, ஒரு கடையில் ஒரு பாட்டில் வாங்கினா அதே கடையில கொண்டு போய் கொடுத்தாதான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எந்த கடையில கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும். தண்ணி, அதாவது பாட்டில் வாங்குறவன் வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போயிடுறான். அங்க பாட்டில் வச்சுட்டு போயிட்டா அந்த பாட்டில் எப்படி இங்க வந்து சேரும்? அதை எந்த கடையில் கொடுத்தாலும் அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.